Welcome to வாழ்க்கை வழிகாட்டி சேனல். இன்னைக்கு நம்ம இதெல்லாம் பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, கோவில்ல அபிஷேகம் எது பண்றாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து ஆதி காலத்துல இருந்து இந்த நடைமுறை வந்து இப்போ வந்து இல்ல, பண்டைய காலத்துல இருந்து வந்துட்டு இருக்கு. ஓகே, கருவறையில பார்த்தோம்னா எப்பவுமே ஒரு ஹீட் அதிகமா இருக்கும். அதனால சிலையில வந்து வெடிப்பு வரும். இது போக மின்காந்த அலைகளை இந்த சிலை வந்து சூடாக சூடாக மின்காந்த அலைகளை அது கொஞ்சம் அந்த மின்காந்த அலைகளை வந்து தடுக்கும். ஆக்சுவலாக மின்காந்த அலையை பாஸ் பண்றதுதான் கோயில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொஞ்சம் உண்டாகும். ஆனா இது வந்து ஹீட்டா ஹீட்டாக தான் அதை தடுத்துரும். ஸோ அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, ஆதி காலத்துல வந்து கோயில் வந்து ஒரு சில நம்ம சாப்பிட்ற பொருள் வந்து ஒரு சிலையை சூடு கொஞ்சம் பதபதப்புக்கு சிலை வெடிப்பு வராம இருக்கு நிறைய விஷயம் பண்ணுவாங்க. ஒன்னொன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா, காமனா நம்ம பால், இது போக தயிர், பால் தயிர், இந்த மாதிரி ஒரு சில கொழுப்பு ஐட்டம் வச்சு பண்ணுவாங்க. இது கொழுப்பு ஐட்டம் எதுக்கு வச்சு பண்றாங்க பாத்தீங்கன்னா, அந்த சிலையில வந்து ஒரு பிசுபிசு தன்மை உண்டாகும். பிசுபிசு தன்மை வந்து அப்படி கொஞ்சம் ஈரம் பதமா வச்சு அது கொஞ்சம் குளிர்ச்சி உண்டாக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா மஞ்சள் குங்குமமா யூஸ் பண்ணுவாங்க. இது எதுக்கு யூஸ் பண்ணுவீங்க பாத்தீங்கன்னா, அந்த ஃபங்கஸ், இந்த சிலையில வந்து ஒரு சில ஃபங்கஸ் பாக்டீரியாஸ் எல்லாம் வந்துடக்கூடாதுக்காண்டி அந்த மஞ்சள் வந்து ரெகுலரா யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இளநீர் யூஸ் பண்ணுவாங்க, தேன் யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமா யூஸ் பண்ணுவாங்க. இளநீர் எதுக்கு யூஸ் பண்றாங்க பாத்தீங்கன்னா, குளிர்ச்சிக்காண்டி யூஸ் பண்றது. தேனும் பாத்தீங்கன்னா ஒரு பிசுபிசு தன்மை யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய இதெல்லாம் இம்பியூரிட்டிஸ் யூஸ் பண்ண யூஸ் பண்ண அதை வெளியே அந்த அபிஷேகம் திருத்த முடிக்கிறப்ப மக்களுக்கு வந்து பல வித சத்துக்கள் கிடைக்கும். இது போக அந்த மிச்சம் வந்து உரத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா இப்பதான் கோயிலை சுத்தி விவசாயம் எதுவும் இல்லாம இருக்கு. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா அப்படியே அது வயக்காட்டுக்குள்ள விடுவாங்க. ஏன்னா அது அவ்வளவு சத்துக்கள் உள்ளது, உரத்துக்கு ரொம்ப நல்லது. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸ் தெரிஞ்சுக்கணும்னா வாழ்க்கை வழி கிடைச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.